இது தலயாத்திரையில் பன்னிரெண்டாவது ஆலயமாக மிக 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 தொன்மையான பழமையான ஆலயம். விருதுநகர் மாவட்டம் இருஞ்சிறை என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு சிவாலயத்தை நோக்கி இங்கே வந்துள்ளோம். வாருங்கள்.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர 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 ஹர
ஹரஹர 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 சிவ சிவ ஹரஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ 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 சிவ.
இந்த இலையை வாங்கிக்க.
கண்ணாசி வா, இது நைவேத்தியம் எடுத்துட்டு வா.
இருக்கு
அவங்க குரூப்பில் பாடு பாடு பண்ணணும், வீடியோ எடுத்து போட்டு செட்டு மட்டும் போட்டு கொடுத்தா போதும். அவங்க வருவாங்க. பெரிய ஆளையும் இப்படி பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாமி எடுத்து வச்சு ம்.
வந்துருவாங்க, நாளைக்கே வந்துருவாங்க உங்களை தேடி.
ஹரஹர பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
அங்கயற்கண்ணி அம்மையே போற்றி, அகிலாண்ட நாயகியே போற்றி,
போற்றி போற்றி சொல்லுங்க.
அரசிலங்குமரியே போற்றி, மருந்தே போற்றி, நாயகியே போற்றி, கங்கை அம்மையே போற்றி,
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் கருதா பிழையும்
கசிந்து
சிவா சொல்லுங்க சிவா. ஆ சரி சிவா.
ஐயா, இந்த நைவேத்தியம் பண்ணிடுவா?
நிவாரணம் பார்த்துட்டு இருக்கோம் இன்னும். ரைட் சார், ரைட் சார். அந்த இங்கே முடிச்சதோட வந்து இந்தா வந்து வந்து
கோயில் பேர்
அப்படியே நம்ம இதை காமிங்க. நான் பேசுறேன்.
ஆலய பேர்.
கோடி கடம்பவனேஸ்வரர், கோடி கடம்பவனேஸ்வரர், மரகதவல்லி மீனாட்சி. விருதுநகர் மாவட்டம்.
அப்படியே அப்படியே பாதத்துல வந்து சாய் பாருங்க. ஐயோ, ஐயா. அது என்னங்க அதை வந்து குழப்பம் பண்ணி அதில் கையாளர் பண்ணிட்டு போயிட்டாங்க. சாமி முன்னாடி விண்ணப்பம் வைக்கணும். அப்போ சிதறடைஞ்சு போய் ஆலயத்தை திரும்ப செப்படிக்க செப்படிக்க வர்றேங்கிற பேரில் அது வந்து திருட்டு போயிட்டாங்க. அதனால அந்த ஆலயம் வந்து சிதறடைஞ்சு போச்சு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய லிங்கம் எங்கே இருக்கும், இவ்வளோ பெரிய திருமேனி இருக்கும், அப்போ எவ்வளோ பெரிய ஆலயம் இருந்திருக்கும். இதே மாதிரி தான் கல்வி மடம் இருந்தது. அப்போ விரைவில் இந்த ஆலயம் திருப்பணி நடந்து குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லி இறைவன் வேண்டப்போம். திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. இறைவா உமக்கான தொண்டை பிரார்த்தனை மூல இந்த ஆலயம் விரைவில் உன் மூலமாக திருப்பணி நடந்து உனக்காக வாழும் இவ்வூர் அடியார் மக்களுக்காக விரைவில் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்திட திருவருளால் பேரருளால் உன் கருணை பார்வை எங்களுக்கு கொடுக்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கவுங்க மனசுல வேண்டி குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம் எல்லாத்தையும் வேண்டி இது விரைவில் குடம் குடமுழுக்கு நடக்கும்னு சொல்லி வேண்டிக்கங்க. ஒவ்வொரு ஆளும் ஒரு துளி புண்ணியத்தை கிடைக்கும் போது சாமியோட பார்வையில போது நல்லதே நடக்கும். சிவாய நமக. கண்மூடி பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மாநில நாளுக்குன்னா ஒரு ஒரு மாவட்டத்தை காவு கொடுக்கலாம், ஒரு மாவட்ட நாளுக்கு ஒரு ஊரை காவு கொடுக்கலாம், ஒரு ஊர் நாளுக்குன்னா ஒரு தாலுகா காவு கொடுக்கலாம், ஒரு தாலுகா ஒரு கிராமத்தை காவு கொடுக்கலாம், ஒரு கிராமம் ஒரு தெருவை காவு கொடுக்கலாம். அப்படி பண்ணாதே சரியாகும். ஏன்னா எங்களையும் நாங்கள் உணர்ந்ததுனாலே நாங்களே பிரம்மச்சரியாக இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் ஏழு பேர், எனக்கு சொந்த ஊர் பசும்பொன், இன்றைக்கி மதுரையில் இருக்கோம். ஏழு பேர். நான் வந்து நாங்கள் வந்து அந்நியர் இடத்தா இருக்கோம். விஷயம் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு தெளிவடைஞ்சு வாழணும், கவலைப்படக்கூடாது. அளவு ஐயாயிரத்தி சச்சம் ஐயாயிரத்தி நூற்றி எழுபது நல்லது.
அந்த அப்படியெல்லாம் அப்படி இப்படி இப்படி இப்படியெல்லாம் இப்படி இப்படி.
இந்த ஐயாயிரத்தை அஞ்சு கோடியா நாங்க நினைச்சு எங்க
இதை வச்சு ஆமாம்,
சிவாய நம சிவா.
கோடி கடம்பவனேஸ்வரருக்கு ஒரு ஆலயம்
ஏன்னா எங்களால் முடிந்தது இது. நாங்கள் ஏற்கனவே அபிடேகம் பண்ணுறதா கே எம் கண்ணன் காம அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் எங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டலை. ஏன்னா இது நீண்ட நாள் எனக்கு கனவு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே இது பண்ணணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தோம். அவ்வளோ அற்புதமான அந்த ஒரு மரம்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் காணாம், எங்கிட்டு இருக்குன்னே தெரியல.
இந்தா இருக்கு.
அதெல்லாம் அவ்வளோ. ஏன்னா அந்த சிவலிங்கம் வந்து ஏற்ற இறக்கமாகவே இருக்கும், அது வித்தியாசமாக இருக்கும். இது எப்படியாவது எடுத்து வச்சு பண்ணணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தோம். அதை ஏன்னா சொல்லாமல் இருக்கக்கூடாது. அது ஒரு சில அடியார்களுடைய தவறான ஆளுகளுடைய சிந்தனையில் தவறாகி போச்சு. ஒன்றும் வேணாம், வருத்தப்பட வேண்டாம். எங்களால் ஆரம்பித்து வச்சுருக்கோம், தொடரும். அவ்வளோதான்.
கண்டிப்பா ஆமா.
இதை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க கோயிலுக்காக. அவ்வளோதான். கோயிலுக்குரியது கோயிலுக்கு உங்களுக்கு என்ன சிந்தனை வருதோ ஒரு கமிட்டி ஆரம்பிங்க.
ம்.
சரிங்க
இந்த கமிட்டி இருந்துச்சுன்னா அதை ஒப்படைச்சு இன்னும் நல்லா பண்ணுங்க. கவலை அடையாதீங்க.
சரி.
ஏன்னா பணத்தால் எதுவும் சாதிக்க முடியாது, முயற்சியால் சாதிக்கலாம்.
இல்ல கவலைன்னா டெய்லி வந்து ஐயாட்ட முந்தி பிடிச்சதாங்க.
அது வேண்டாம், நடந்தே தீரும். இது யார் நடந்த பகுதி? காளைய கொள்ளும் மருதுபாண்டியர்கள் நடந்த பகுதி. அது வேற மாதிரி இருக்கும். மனிதனை காட்டிலும் தமிழ் வேற. அது வந்து தமிழ் காக்கும். அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியா? வச்சுக்கோ.
எல்லாமே உங்களை தேடி வரும். அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, இடிச்சு போயிடும்.
வரேன் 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 நானே வரேன். அத்தா அப்படி வாங்கத்தா. அத்தா அப்படி வாங்க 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 வாங்க.
என்ன போய் ரெண்டு தடவை வரல, ஆளே காணோம். திடீர்னோடு நின்றுச்சா?
ஐயா அழறியா அந்த இதுகளை எங்க?
நல்லா கும்பிடுங்கிற ஏன் தஞ்சத்தை நல்லா கும்பிடு. சின்ன பிள்ளை எப்படி இருக்க?
சிவ சிவ
ஐயா திருநீர் எடுங்க கொஞ்சம்.
சிவ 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 ஹர.